இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற கொஞ்சமாக இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டு போய்ட்டு அந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பாதி பெரிய வெங்காயம், நான் அஞ்சு சாண்ட்விட்சுக்கு அளவாக தான் எடுத்துருக்கிறேன். ஒரு பாதி பெரிய வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு பாதி வெங்காயம் எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாம். ரொம்ப வதங்கணும் இல்லை. கொஞ்சமாக ஸ்வீட் கார்ன் வேக வச்சு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பச்சை பட்டாணி இதுவும் ஆவியில் வேக வச்சு வச்சுருக்கிறேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். இப்போ எல்லாம் இது போட்டு அப்படியே ஒரு கலந்து கலந்து விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சாண்ட்விட்சுக்கு எவ்வளோ தேவையோ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது கூட மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். ஒரு கால் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் கம்மியாக மிளகாத்தூள், கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் கரம் மசாலா, கால் ஸ்பூன் கம்மியாக மல்லித்தூள். கொஞ்சமாக எல்லாமே கொஞ்சமாக போட்டுக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப மசாலாவாக இருக்கும். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். ஏன்னா அந்த மசாலாவோட பச்சை வாடை போகணும். லைட்டாக அப்படி கையில் நனைச்சி கொஞ்சமாக தண்ணி, ரெண்டு கை நனைச்சி தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக ஜீரக பொடியும், இது கூடவே கொஞ்சம் ஜீரக பொடியும் ஃபஸ்ட்டு அந்த எண்ணெயிலே போட்டுருங்க. நான் எடுத்து வச்சேன், போடாமல் விட்டுட்டேன். இது கூட கொஞ்சமாக கேரட் துருவல், ஒரு சின்னதாக பாதி கேரட் எடுத்து திருவி வச்சுருக்கிறேன். இப்போ மசாலாவோட பச்சை வாடை போய் நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் பெப்பர் பொடியும் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட மல்லி இலை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது அந்த நேரம் சூடாக சாண்ட்விட்ச் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு இப்போ ரெண்டு ப்ரெட்டு, நான் ரெண்டு சாண்ட்விட்ச் தான் இப்போ செய்ய போகிறேன். கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் போட்டு நல்லா எல்லா பக்கமும் கலந்து விட்டுடுங்க.
இதில் வந்து நீங்கள் வந்து பட்டர் கூட கொஞ்சம் தடவைனாலும் தடவிக்கலாம். பட்டர் தடவிட்டு அதுக்கு மேலே டொமேட்டோ சாஸ் கூட போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை நல்லா எல்லா பக்கமும் பரப்பி விட்டுக்கோங்க. அப்படியே ஸ்பூன் வச்சு எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி எல்லா பக்கமும் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு மசாலா எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து போட்டுடுங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு ப்ரெட்டுக்கும் மசாலா தடவியாச்சு. இப்போ இது மேலே நீங்கள் சீஸ் வைக்கணும், குழந்தைங்களுக்கு கொடுக்குறாப்புல இருந்தால் ஒரு சீஸ் அப்படியே ஒவ்வொரு ஸ்லைஸ் வச்சுக்கோங்க. நான் எதுவுமே வைக்கலை. குழந்தைங்க அந்த மாதிரி தான் விரும்பி சாப்பிட்றாங்க, சீஸ் எல்லாம் வச்சா தான். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன் கொஞ்சமாக. இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டரோ நெய்யோ கூட வச்சுக்கலாம். நான் ஆயில் தான் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ எடுத்து ஒரு ப்ரெட் எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா இப்படி அழுத்தி விட்டுக்கோங்க. ஒரு சின்ன கிண்ணத்தை வச்சு நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா அந்த மசாலாவோட அந்த ப்ரெட்டும் நல்லா ஜாம் ஆயிக்கும். இப்போ அப்படியே சிம்மில் வச்சே வேக விடணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு சிம்மில் வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக விட்டுக்கோங்க. பட்டர் இருந்தால் பட்டர், நெய் இல்லைன்னா நெய் வச்சு இப்படி ரெண்டா ரெண்டு பக்கமும் வேக விட்டு எடுத்திங்கன்னா நல்ல சூப்பரான சாண்ட்விட்ஜு தயாராகிரும். நல்லா சூடாக செஞ்சு இப்போ மசாலா ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததுமே சூடாக செஞ்சு கொடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு தான் செஞ்சுருக்கிறேன். நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்படி கட் பண்ணி கொடுத்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சா டொமேட்டோ சாஸ் வச்சோ மயனஸ் வச்சு கொடுத்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பரான மசாலா சாண்ட்விட்ஜு ரெடி. பாருங்கள், இவ்வளோ மசாலா எனக்கு அஞ்சு ப்ரெட்டுக்கு வந்துச்சு. இவ்வளோ மசாலா மீதி எடுத்து வச்சுருக்கிறேன். பேத்திங்க வந்தாங்கன்னா, ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு சரியாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான மசாலா பிரட் சாண்ட்விச் ரெடி. இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.